சாலையில வண்டியில போயிட்டு இருக்கும்போது தூரமா போலீஸ் செக் போஸ்ட் தெரிஞ்சாலே போதும், நம்மள பல பேருக்கு லேசா ஒரு பதட்டம் வந்துரும்.
ஆமா, ஹெல்மெட் போட்டிருப்போம், லைசென்ஸ், ஆர் சி புக், இன்சூரன்ஸ்னு எல்லா பேப்பர்ஸும் கரெக்டா தான் இருக்கும்.
ஆனா ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம் வந்துரும். எல்லாம் சரியா இருந்தும் நாம ஏன் பயப்படணும்?
இதுக்கு ஒரு சிம்பிளான காரணம் இருக்கு. அறியாமையே அச்சத்தின் தாய் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா?
ம்.
ஒரு சூழலை பத்தின அறிவு நமக்கு இல்லாத போதுதான் பயம் வரும். வாகன சோதனை விஷயத்துலயும் அதுதான். அந்த போலீஸ் அதிகாரிக்கு என்ன பவர் இருக்கு, நமக்கு என்ன உரிமை இருக்குன்னு நமக்கு தெளிவா தெரியாததுதான் அந்த பதற்றத்துக்கே காரணம்.
நம்ம உரிமைகளை நாம தெளிவா தெரிஞ்சுக்கிறது தான். சரி, அப்போ ஒரு விஷயத்தை இப்ப பாப்போம். நீங்க ஒரு பைக்கிலோ கார்லயோ போறீங்க. ஒரு செக் போஸ்ட் பாக்குறீங்க. ஒரு அதிகாரி கைய காட்டுறாரு, நீங்களும் வண்டிய ஓரமா நிறுத்துறீங்க. அந்த ஒரு சூழல்ல ஒவ்வொரு டிரைவரும் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய ஒரு மூன்று முக்கியமான சட்ட உரிமைகளை பத்தி இப்ப ஆழமா பார்க்கலாம்.
மிகச்சரி. இந்த உரையாடல் முடியும் போது அந்த பதட்டம் போயிட்டு ஒரு நம்பிக்கை வரும்னு நான் நம்புறேன்.
ஓகே, நான் வண்டிய நிறுத்திட்டேன். ஒரு போலீஸ் அதிகாரி என் வண்டி கிட்ட வர்றாரு. நான் என்னன்னு கேக்குறதுக்குள்ளேயே வேகமா வந்து என் வண்டி சாவியை எடுக்க பாக்குறாரு. இது நிறைய பேருக்கு நடக்கிற ஒரு அனுபவம். இது சட்டப்படி சரிதானா? ஒரு போலீஸ்காரருக்கு நம்ம வண்டி சாவியை பறிக்க அதிகாரம் இருக்கா?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இதுக்கு நேரடியான பதில் இல்லை.
இல்லையா?
ஆமா, இந்திய மோட்டார் வாகன சட்டத்துல எந்த ஒரு செக்ஷன்லயும் ஒரு சாதாரண செக்கிங் அப்போ வண்டி ஓட்டுறவரோட சம்மதம் இல்லாம சாவிய பறிக்கிற அதிகாரம் ஒரு போலீஸ் அதிகாரிக்கு கொடுக்கப்படவே இல்லை. சாவிங்கிறது அவரோட தனிப்பட்ட சொத்து. அதை வலுக்கட்டாயமா பறிக்கிறது சட்டவிரோதமான ஒரு செயல்.
கேக்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில ஒரு அதிகாரிய பார்த்து நீங்க சாவியை எடுக்க கூடாதுன்னு சொன்னா அவங்க அதை ஒரு ஈகோ பிரச்சனையா எடுத்துக்கிட்டு வேற ஏதாவது காரணம் சொல்லி நம்ம மேல கேஸ் போட்டா என்ன பண்றதுன்னு ஒரு பயம் வருமே.
நீங்க சொல்றது ஒரு யதார்த்தமான கவலை தான். நூத்துக்கு நூறு உண்மை. இங்கேதான் நம்ம அணுகுமுறை ரொம்ப முக்கியம். நாம கோவப்படக்கூடாது, சண்டை போடவும் கூடாது.
ஆனா உரிமையும் விட்டு கொடுக்க கூடாது.
அதே சமயம் உரிமையையும் விட்டு கொடுக்க கூடாது. ரொம்ப அமைதியா ஆனா உறுதியான குரல்ல பேசணும். சார், நீங்க நிறுத்த சொன்னதும் நான் நிறுத்திட்டேன். என் டாக்குமெண்ட்ஸை செக் பண்ண உங்களுக்கு முழு உரிமை இருக்கு. நான் ஒத்துழைக்க தயார். ஆனா இந்த வண்டி சாவி என்னோட பர்சனல் ப்ராப்பர்ட்டி. அது எடுக்க சட்டப்படி உங்களுக்கு அதிகாரம் இல்ல. தயவு செஞ்சு அதை திருப்பி கொடுங்க அப்படின்னு மரியாதையா கேட்கலாம்.
இந்த கண்ணியமான பேச்சு வேலை செய்யலைன்னா அப்ப நம்ம கிட்ட வேற என்ன பாதுகாப்பு இருக்கு? இந்த சம்பவத்தை நம்ம போன்ல வீடியோ எடுக்கலாமா? அது நம்ம உரிமையா?
நிச்சயமா. அது உங்களுடைய அடுத்த கட்ட பாதுகாப்பு. ஒரு பொது இடத்துல ஒரு அரசு அதிகாரி தன்னோட வேலையை செய்யும்போது அதை வீடியோ பதிவு செய்யறது உங்களுடைய சட்டப்பூர்வமான உரிமை. அது எந்த விதத்திலும் தப்பு கிடையாது.
ஓ,
சொல்லப்போனா நீங்க வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாலே போதும், பல நேரங்கள்ல தப்பான நடவடிக்கைகள் தானா நின்னுடும். அது உங்களுக்கு ஒரு முக்கியமான ஆதாரமாவும் இருக்கும்.
ஆனா எல்லா நேரத்திலயுமே சாவிய பறிக்க கூடாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒருவேளை யாராவது வண்டிய நிறுத்தாம அதிகாரியோட சிக்னலை மீறி வேகமா போயிட்டா அப்போ நிலைமை வேறதானே?
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விதி விலக்கு. நாம இதை தெளிவுபடுத்தணும். நாம இப்ப பேசுறத எல்லாமே நீங்க போலீஸ்க்கு ஒத்துழைப்பு கொடுத்து வண்டியை நிறுத்துற ஒரு சாதாரண செக்கிங்கை பத்தி தான்.
சரி.
ஆனா ஒருத்தர் போலீஸ் நிறுத்த சொல்லியும் நிறுத்தாம தப்பிச்சு போக முயற்சி செஞ்சா அந்த சூழலே வேற. அது ஒரு சட்டமீறல். அப்போ பொதுமக்களோட பாதுகாப்புக்காக அந்த வண்டியை எப்படியாவது தடுக்க வேண்டிய கட்டாயம் அந்த அதிகாரிக்கு இருக்கு. அந்த மாதிரி அசாதாரணமான சூழல்ல அவங்க கடுமையான நடவடிக்கை எடுக்கலாம். அது ஒரு தற்காப்பு நடவடிக்கையா பார்க்கப்படும்.
ஓகே, ரொம்ப தெளிவா புரிஞ்சுது. அப்போ முதல் உரிமை, சாதாரண செக்கிங் அப்போ நம்ம வண்டி சாவிய கண்ணியமா மறுக்கலாம், தேவைப்பட்டா வீடியோவும் எடுக்கலாம். சரி, இப்போ சாவிய நான் பத்திரப்படுத்திட்டேன். அடுத்ததா அந்த அதிகாரி, சரி ஒரிஜினல் ஆர் சி புக் எங்க, ஒரிஜினல் லைசென்ஸ் காட்டுங்கன்னு கேக்குறாரு. நான் என் போன் எடுத்து Digilocker ஆப்ப திறக்கிறேன். ஆனா அவரு பேப்பர்ல தான் ஒரிஜினல் வேணும்னு சொல்றாரு. அப்ப என்ன பண்றது?
நீங்க சொல்ற அந்த ஒரிஜினலை கையில காட்டுங்க காலம் இப்போ சொல்லப்போனா மலை ஏறிடுச்சு. மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் பல வருஷத்துக்கு முன்னாடியே இதுக்கு ஒரு தெளிவான உத்தரவு போட்டிருக்கு.
ம்.
அதன்படி உங்க டிரைவிங் லைசென்ஸ், ஆர்சி, இன்சூரன்ஸ், ஏன் பொல்யூஷன் சர்டிபிகேட் கூட எதையுமே நீங்க ஒரிஜினல் பேப்பரா கையில வச்சிருக்க வேண்டிய கட்டாயம் இப்போ இல்ல.
இது வெறும் ஒரு அரசாங்க உத்தரவு தானா, இல்ல இதுக்கு ஏதாவது சட்ட பின்புலம் இருக்கா? ஏன்னா சில அதிகாரிகள் அதெல்லாம் செல்லாது, எனக்கு சட்டம் தெரியும்னு சொல்ல வாய்ப்பு இருக்கே.
அருமையான கேள்வி. இது வெறும் ஒரு ஆர்டர் மட்டும் இல்ல. இதுக்கு பின்னாடி இந்திய தகவல் தொழில்நுட்ப சட்டம் ரெண்டாயிரம், அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் டூ தௌசண்டோட வலிமை இருக்கு. அந்த சட்டம் தான் எலக்ட்ரானிக் டாக்குமெண்ட்ஸ்க்கு ஒரிஜினல் பேப்பர் டாக்குமெண்ட்ஸ்க்கு இணையான சட்ட அங்கீகாரத்தை கொடுக்குது.
ஓ.
அதனால தான் Digilocker அல்லது mParivahan மாதிரி அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஆப்ஸ்ல இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் வெறும் போட்டோ காப்பி இல்ல, அது சட்டப்படி அசலுக்கு இணையானது. அதுக்கு legally valid at par with ஒரிஜினல்ஸ்னு சொல்லுவாங்க.
அப்போ ஒரு அதிகாரி இல்ல எனக்கு பேப்பர்ல தான் ஒரிஜினல் வேணும்னு கட்டாயப்படுத்தினா அது சட்டப்படி தப்பு, அப்படிதானே?
முற்றிலும் தப்பு. அவங்களுக்கு அப்படி வற்புறுத்த எந்த அதிகாரமும் கிடையாது. டிஜிட்டல் ஆவணங்களை ஏத்துக்கிறது அவங்களோட கடமை. ஒருவேளை அந்த டாக்குமெண்ட் உண்மையா பொய்யான்னு அவங்க செக் பண்ணணும்னு நினைச்சா அதுக்கும் ஒரு வழி இருக்கு.
அந்த கியூஆர் கோட் பத்தி சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கரெக்ட். அந்த ஆப்ஸ்லயே ஒவ்வொரு டாக்குமெண்ட்டுக்கும் ஒரு கியூஆர் கோட் இருக்கும். அந்த அதிகாரி தன்னோட டிவைஸ்ல அதை ஸ்கேன் செஞ்சா போதும். அந்த டாக்குமெண்ட் ஒரிஜினலா இன்னும் வேலிடிட்டி இருக்கான்னு எல்லா விவரமும் ஒரு நொடியில தெரிஞ்சிடும். அந்த கியூஆர் கோடை காட்டுறது உங்க உரிமை. அதை ஸ்கேன் பண்ணி செக் பண்றது அவங்களோட நடைமுறை.
இதுல ஒரு பிராக்டிக்கல் சிக்கல் இருக்கு. நம்ம போன்ல தான் எல்லாம் வச்சிருக்கோம். செக்கிங் அப்போ பார்த்து நம்ம ஃபோன் பேட்டரி தீர்ந்து போச்சு, இல்ல அந்த இடத்துல இன்டர்நெட் சிக்னல் சரியா இல்ல. அப்போ என்ன பண்றது? நம்மள தப்பு செஞ்சதா சொல்லிடுவாங்களா?
இது ஒரு முக்கியமான நடைமுறை சிக்கல் தான். சட்டப்படி செக்கிங் அப்போ டாக்குமெண்ட்ஸை காட்ட வேண்டியது நம்ம கடமை. ஆனா எந்த வடிவத்திலையும் அதை காட்ட முடியலனா அதிகாரி உங்களுக்கு ஃபைன் போட வாய்ப்பு இருக்கு.
ஐயையோ!
ஆனா இதுக்காக நீங்க கவலைப்பட வேண்டாம். அப்படி ஃபைன் போட்டாலும் ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ள நீங்க சம்பந்தப்பட்ட ஸ்டேஷன்லயோ கோர்ட்லயோ உங்க ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை காட்டி அந்த ஃபைனை கேன்சல் பண்ண முடியும். அதுக்கு வழி இருக்கு. ஆனா பெஸ்ட் சொல்யூஷன் ஒரு பவர் பேங்க் வச்சுக்கிறது தான்.
சரி, அப்போ ரெண்டாவது உரிமை, டிஜிட்டல் ஆவணங்கள் சட்டப்படி செல்லும். அத அதிகாரிகள் ஏத்திக்கிட்டே ஆகணும். இப்ப நம்ம கற்பனை பயணத்தை தொடருவோம். அதிகாரி கியூஆர் கோட ஸ்கேன் செஞ்சார், எல்லாம் கரெக்டா இருக்கு. ஆனா வண்டிய நிறுத்தின அவசரத்துல நான் சீட் பெல்ட் போடலன்னு அவர் பாத்துட்டார். உடனே பக்கத்துல நின்னுட்டு இருந்த ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் ஒரு சலான் புக் எடுத்து ஃபைன் போட வர்றார். ஒரு நிமிஷம், ரோட்ல இருக்கிற எல்லா போலீஸ்க்குமே ஃபைன், அதாவது சலான் போடுற அதிகாரம் இருக்கா?
இதுதான் பலரும் தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கிற மூணாவது விஷயம். பதில் திட்டவட்டமா இல்லை.
அப்படியா?
ஆமா, ரோட்ல செக்கிங்ல இருக்கிற எல்லா போலீஸ்காரங்களுக்கும் ஃபைன் போட்டு சலான் கொடுக்கிற அதிகாரம் கிடையாது. இதுக்குன்னு மோட்டார் வாகன சட்டத்துல தெளிவான அதிகார படிநிலைகள் இருக்கு.
அப்போ சட்டப்படி யாருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு? எந்த ரேங்க்ல இருக்கிற அதிகாரி ஃபைன் போடலாம்?
மோட்டார் வாகனச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு படி ஒரு உதவி ஆய்வாளர், அதாவது சப் இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ ரேங்க் அல்லது அதுக்கு மேல இருக்கிற அதிகாரிக்கு மட்டும்தான் சலான் கொடுக்கிற முழு அதிகாரம் இருக்கு.
எதுக்காக அப்படி ஒரு விதி?
அதுக்கு காரணம் இருக்கு. ஃபைன் போடுறதுங்கிறது வெறும் பணத்தை வாங்குற விஷயம் இல்ல, அது ஒரு சட்ட நடவடிக்கை. அதுக்கு சட்ட விதிகள் பத்தின தெளிவு, பொறுப்புணர்ச்சி எல்லாம் தேவை. ஒரு எஸ்ஐ ரேங்க்குக்கு வரும்போது அந்த பயிற்சியும் பொறுப்பும் அவங்களுக்கு வழங்கப்படுது. இது அதிகார துஷ்பிரயோகத்தை தவிர்க்கவும் உதவுது.
அப்போ ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் அல்லது ஒரு கான்ஸ்டபிள் நம்மள நிறுத்தலாம், பேப்பர்ஸ் கேட்கலாம், ஆனா ஃபைன் போட முடியாது. சரிதானே?
ஆமா, அவங்க உங்களை நிறுத்தலாம், டாக்குமெண்ட்ஸ் கேட்கலாம், நீங்க ரூல்ஸை மீறி இருந்தா அது சுட்டி காட்டலாம். அது அவங்க கடமை. ஆனா அவங்களே அந்த இடத்துல சலான் எழுதி உங்க கையில கொடுக்க முடியாது.
அப்போ அவங்க என்ன செய்வாங்க?
அவங்க என்ன செய்யலாம்னா, நீங்க செஞ்ச விதிமீறலையும் உங்க வண்டி நம்பரையும் நோட் பண்ணி அவங்களோட ஹையர் ஆஃபீஸரான எஸ்ஐ கிட்ட கொடுப்பாங்க. அந்த எஸ்ஐ அந்த தகவலை வச்சு உங்களுக்கு இ சலான் அனுப்ப ஏற்பாடு செய்வார். ஆக நீங்க தப்புல இருந்து தப்பிக்க முடியாது. ஆனா அந்த நடவடிக்கையை யார் எடுக்கணுங்கிறதுல ஒரு விதி இருக்கு.
நீங்க இ சாலன்னு சொல்லிங்க. முன்னாடி மாதிரி ஸ்பாட் ஃபைன் சொல்லி ரோட்லயே காசு வாங்குற பழக்கம் இப்ப இருக்கா?
அந்த ஸ்பாட் ஃபைனுங்கிற பேர்ல ரோட்லயே காசு வாங்குற பழக்கம் இப்போ கிட்டத்தட்ட இல்லவே இல்ல.
பெரும்பாலான நகரங்கள்ல ஹைவேஸ்ல எல்லா ஃபைனும் இப்ப இ சலான் மூலமா தான் வருது.
ஓ, அது ஒரு விதத்துல நல்லது தானே?
நிச்சயமா, இது ரொம்ப வெளிப்படையான நடைமுறை. உங்களுக்கு ஃபைன் போட்டா உங்க மொபைலுக்கு மெசேஜ் வரும், இல்லனா ஒரு ரசீது கொடுப்பாங்க. அதை நீங்க ஆன்லைன்ல கட்டிக்கலாம்.
அப்போ இந்த ஈ-சலான் சிஸ்டம் லஞ்சம் மாதிரி விஷயங்களை தவிர்க்க உதவுது இல்லையா?
கண்டிப்பா, இதுதான் இந்த முறையோட பெரிய பிளஸ். இங்க நேரடி பண பரிமாற்றத்துக்கே இடமில்லை. எல்லாமே கம்ப்யூட்டர்ல ரெக்கார்ட் ஆகுது. இதனால லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியமும் குறையுது, அதை வாங்குறதுக்கான வாய்ப்பும் குறைக்கப்படுது. அதனால யாராவது உங்ககிட்ட கையில காசு கேட்டா நீங்க தயங்காம ஈ சலான் போட சொல்லி கேட்கலாம். அது உங்க உரிமை.
ஆக நம்ம விவாதிச்ச இந்த மூணு உரிமைகளும், அதாவது சாவிய பறிக்க முடியாது, டிஜிட்டல் டாக்குமெண்ட்ஸ் போதும், அப்புறம் எஸ்ஐ ரேங்குக்கு மேல தான் ஃபைன் போட முடியும். இது மூணும் தெரிஞ்சாலே அந்த ஆரம்பத்துல இருந்த பதட்டம் இப்போ போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, காவல்துறைங்கிற சிஸ்டம் நம்ம பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்டதுதான். அவங்க நம்ம எதிரிகள் இல்ல. ஆனா எந்த ஒரு அமைப்பிலையும் சில தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி நேரத்துல நம்ம உரிமைகளை தெரிஞ்சு வச்சிருக்கிறது தான் நமக்கான கவசம்.
ரொம்ப சரி.
போலீஸ் அதிகாரிகிட்ட நாம மரியாதையா நடந்துக்கணும், அவங்க வேலைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அது நம்ம கடமை. அதே சமயம் அவங்க சட்டத்தை மீறும்போது நம்ம உரிமைகளை அமைதியா ஆனா உறுதியா எடுத்து சொல்றதுல எந்த தவறும் இல்ல.
மரியாதை கொடுக்கறது வேற, உரிமைகளை விட்டு கொடுக்கறது வேற. ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணணும். இந்த உரிமைகளை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா அடுத்த முறை ஒரு வாகன சோதனையின் போது யாருமே பதட்டப்பட தேவையில்ல. ஒரு புன்னகையோட நம்பிக்கையோட அந்த செக்கிங்கை எதிர்கொள்ளலாம். ஏன்னா சட்டம் நம்ம பக்கம் இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. நம்ம நோக்கம் போலீஸுக்கு எதிரா பேசுறதில்ல, சட்டத்தை பத்தின அறிவோட மக்களுக்கும் காவல்துறைக்கும் ஒரு நல்ல உறவை உருவாக்குறது தான். உங்க உரிமை உங்களுக்கு தெரியும் போது உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வரும். அதுவே போதும்.
விதிகள் அறிவோம், விவேகத்துடன் செயல்படுவோம். இது உங்கள் சட்டவியல்.
மேலும் பல பயனுள்ள சட்ட தகவல்களுக்கு Jurisprudence Tamil யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.
அடுத்து எந்த சட்ட தலைப்பை பற்றி நாங்கள் விவாதிக்க வேண்டும் என்பதை கீழே உள்ள கமெண்ட்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.